ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். பாஸ்கா காலம் 5ஆம் வாரம், காசியா நகர் புனித ரீதா துறவி நினைவு. மறையுரை சிந்தனை. என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றுதான் இயேசு கூறுகிறார். ஆனால் இம்மகிழ்ச்சியை நாம் ஒவ்வொருவரும் வெவ்வேறு வடிவங்களில் தேடுகிறோம். இசை, பாடல், விளையாட்டு, புத்தகங்கள், நடனம் என்று மகிழ்ச்சியை தேடுகின்ற நமது பட்டியல்கள் நீண்டு கொண்டே போகிறது. ஆனால் நாம் தேடுகின்ற மகிழ்ச்சி நிலையானவையா நிலையற்றவையா என்று சிந்தித்து பார்ப்போம். பொருளை சேர்ப்பதில், திறமைகளை வளர்ப்பதில் நிலையான மகிழ்ச்சி இல்லை. மாறாக இறையுறவும் மன நிறைவுமே நிலையான மகிழ்ச்சியை தருகிறது என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.